அவர் ஆதி நம்ம பூஜை அர்ப்பம் கேட்கணும் தக்க அடுத்தது பூஜை மிஷத்தர் ஆறு மணிக்கு தேவ நைவேத்தியம் கேட்டிக்கணும் நெய்சில் இருக்க வைக்கும் இறையருள் காட்சி மனத்தோட சேர்த்தேன் இறையர்கள் காட்சி மிஷத்தர் அவர் தமாம் சமூகம் சாதனை கேர அம்மான் ஏழு பேர் சேர்த்தேன் தலை ஏழு பேருக்கு அமை அவங்க இணைஞ்சாரியோ எல்லாம் முக்கிய விருந்தினர்கள் அவங்க ஐஎஃப்எஸ் பிஎம் எம் ராஜ்குமார் சாரு அவர் எஸ் ஓ சரவணன் சாரு